ஆன்மீக அன்புக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி இரண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பதிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூன்று மணிலிருந்து நான்கு மணி நான்கு மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை நான்கு ஐம்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தாறு வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை எட்டு ஐம்பத்தாறு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி வரை பத்திரை, பின்பு மாலை நான்கு ஐம்பது வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தாறு வரை இரண்டு கண், பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை எட்டு ஐம்பத்தாறு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திருவோணத்துக்கும் அவிட்டுக்கும் இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாகவும் சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னா இந்த விஷயம் நீங்கள் தைரியமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வழக்குகளை கொஞ்சம் சாதகமாக திருப்பி கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி இந்த கற்பனை துறை சார்ந்த அன்பு நல்ல ஒரு முன்னேற்றமும் மேன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் ஒரு ஒத்துழைப்பாக சூழல் அமைப்போது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாகுது உங்களுக்கு. இந்த உத்தியோக பணியில் ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. கடன் சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மற்றது பிரயாணம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார பணிகளை கொஞ்சம் வியாபார பணி சம்பந்தமான நுட்பங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நபராக போகிறீங்க. அதனால் உங்களுடைய வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய போகுது உங்களுக்கு. சிற்றின்ப செயல்படல கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இதிலும் கொஞ்சம் சிக்கனமாக செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். உங்களுடைய வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய புத்தி கூர்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதற்கான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதில் புது புது ஆசைகளை உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி செலவுகள் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு என்று புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகம் அமைப்பது, உங்களுக்கு புது கான்ட்ராக்டு, இது போல் சில வியாபாரம் சார்ந்த புதிய ஆர்டரு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் பிரகாசமாக உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பூர்வீக சொ சொத்து சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு எதையும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு மனோதைரியம் மனோபலம் மிக்க நபராக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த இடது காது தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. நவீன யுக்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. மற்றபடி ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கடகராசி பால உங்களுக்கு என்று ஒரு குறுகிய சிறுதூர பயணத்தின் மூலம் ஒரு புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரே இடத்துல இல்லாமல் போய் வந்தால் ஒரு ஃபிட்னஸ் கிடைக்க போகுது உங்களுக்கு. உடைய சொத்து பிரச்சனை ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பும் பிரகாசமாக உங்களுக்கு. அதனால் எந்த விஷயம் நீங்கள் தைரியம் செய்யக்கூடிய இருக்கிறீங்க. நீங்கள் வியாபாரத்தை ஒரு புதிய உத்திகளை கைகளை கையாளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. புது புது உத்திகளை கையாள ஒரு வியாபாரத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் உயர் அதிகாரி வந்து உங்களுக்கு ஆதரவத்தில் பணி செஞ்ச எந்த வித தடையும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோடு நம்மளால் முடியுன்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுறதால அந்த வீடியோ உங்களுக்கு சக்ஸஸ் அமைப்பது. உங்களுக்கு வங்கி பணிகளில் கொஞ்சம் சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி உங்களுடைய சிந்தனை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். சிம்ம ராசி பார்த்தா உங்களுக்கு வந்து மனதுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் பொதுமக்கள் பணிகளில் கொஞ்சம் சாதகமான வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் சரியில்லை மருத்துவரை பார்த்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. கொஞ்சம் உடல்நிலையை பற்றி ஒரு கவனமாக இருங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அருமையான காலகட்டம் அமையுது உங்களுக்கு. கடினமான விஷயங்களையும் செயலை கூட ஈஸியாக புரிந்து கொண்டு ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க நீங்கள். அதே மாதிரி இந்த மனதில் இருந்து வந்த சில குழப்பங்களாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஃபேஸ் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஃபேஸுக்காக உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு பொலிவாக இருக்க போகிறீங்க. மற்றபடி பாராட்டு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய வாகன பயணத்தின் போது கொஞ்சம் தகுந்த ஆவணங்களெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு எடுத்துப்பாங்க. வண்டியோட ஆவணம் இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு இடத்துக்கு செல்லும்போது அந்த மீட்டிங் முக்கியமான ஆவணங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக எடுத்து செல்வது நல்லது. பயணத்தில் ஜாகிரதையாக இருங்க. ஒரு விதமான உடல் சோர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் சோர்வு ஏற்படுறதால கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுவது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர்கள் வரு வருகையால் ஒரு மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் காணப்பட போகுது உங்களுக்கு. இந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், குழந்தைகள் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்போது இந்த நாள் உங்களுக்கு. அதே போல் வர்த்தக பணிகளில் விவேகத்தோடு செயல்பட்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக லாபத்தையும் பார்க்க போகிறீங்க. இன்று நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு உடன் பிறந்தனா கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகிறாங்க. அதனால் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவமும் மன வலிமையும் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. சப்போர்ட் நிறைய பேர் இருக்காங்க. கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் இன்னும் மந்தத்தன்மை ஏற்பட போகுது. கொஞ்சம் மாணவர்களுக்கு கவனமாக இருங்க. ஆன்மீக குருக்களுடைய ஆலோசனையெல்லாம் கொஞ்சம் பெற்று ஒரு தெளிவினை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் அமைப்போது உங்களுக்கு. அதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகள்லாம் வாங்குகின்ற போது கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த பொருள் வாங்கினாலும் கொஞ்சம் நல்லா அது அந்த பொருளை பற்றி தெரிஞ்சக்கூடிய ஒரு ஆலோசனை பெற்று கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. வாங்கிட்ட பிறகு வருத்தப்படாதீங்க. இந்த விதண்டாவாத பேச்சுக்கள்லாம் தயவு செய்து விட்டுடுங்கிற குறைத்துங்க. தேவையில்லாத விதண்டாவாத பேச்செல்லாம் தயவு செய்து வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க பேச்சுக்கள்லையும். எழுத்துத்துறையில் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்கிற நபராக இருக்க போகிறீங்க. மற்றபடி உங்களுடைய சோதனைகள் விலகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வரவுகள் மூலம் உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்க போகுது. உங்களுடைய வருமானத்தாலே உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கும் போது உங்கள் சேமிப்பும் அதிகரிக்க நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சுக்களால் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள போகிறீங்க. உங்களுடைய தன்மையான அனுபவம் மிகுந்த பேச்சாலே உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் வியாபார பணியில் கொஞ்சம் லாபத்தை நல்லா பார்க்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. கற்றல் திறன் சில மாற்றத்தை கொண்டு ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இதுலேயும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் செயல்படக்கூடிய நபராக ஒரு ஃப்ரெஷ்னஸாக அதிகம் செய்யக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் வியாபார போட்டி நல்லா வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய அனுபவ அறிவால் நீங்கள் இருக்கின்ற ஒரு ஒரு முடிவும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிப்பது. ஒரு பொருளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரொம்ப ஆர்வமாக வாங்கணும்னு ஒரு எண்ணமே இருக்க போகிறீங்க. அந்த தொழில்நுட்ப கருவி சார்ந்த பொருளை வாங்குவதற்கான ஆர்வம் அதிகமாக போகுது உங்களுக்கு. வங்கி பணியில் கொஞ்சம் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த தனிப்பட்ட இலக்குகளை கொஞ்சம் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை, இதை பண்ணால் அதை பண்ண நீங்களே யோசிச்சு முடிவு எடுக்க போகிறீங்க. நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலும் நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் எந்த விதமான தயக்கம்லாம் நீங்கள் திட்டமிட்டு ஒரு செயலை செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. நீங்கள் பணிபுரிந்த ஒரு மாற்றமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் இந்த அரசு தொடர்பான காரியத்தில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி உங்களுடைய சாதனைகள் வெளிப்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனசில் கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் சிந்தனைகள்லாம் வந்து போகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த தேவையற்ற சிந்தனையை நீங்கள் தள்ளி போடுவதாலே சில புத்துணர்ச்சியான சில முடிவுகளை உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கோயிலுக்குள்ள போயினா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் மறைமுகமான சூழ்ச்சிகளாக இருக்க போகுது. அந்த சூழ்ச்சிகளை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய நபராக இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நபர். எந்த பேசினாலும் அதோடைய அனுபவத்தை தே மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ள உங்களுடைய பேச்சு இருக்க போது உங்களுக்கு. அதே போல் அந்த கடன் முயற்சிகளில் கொஞ்சம் விவேகமாக இருங்க. கடன் கொடுக்கும்போதோ வாங்கும்போதோ தேவையா தேவையில்லையா, யார்கிட்ட வாங்குறோம் எங்கே வாங்குறோன்னு கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. வெளியூர் பயண வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகம் அமைப்பது உங்களுக்கு. எதிர்பாராத திடீர் திருப்பங்களாக உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசனி பார்த்தா உங்களுக்கு உண்டு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒரு இனம் இனம் புரியாத ஒரு புரிதலாம் ஏற்படுது போது உங்களுக்கு. அதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் உனக்கு மனசு விட்டு பேச நிறைய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். மற்றவர்கள் செயலால் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. வாங்கும்போது கொடுக்கும்போது கொஞ்சம் இது தேவையாக தேவையானு கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. நீங்கள் மற்றவருடைய தனிப்பட்ட விஷயங்களை தயவு செய்து தலையிடாமல் இரு இருப்பது நல்லது. யாருடைய விஷயத்துலையும் தலையிடாத ஒதுங்கிருங்க. அவங்க பிரச்சனை அவங்க விஷயத்தை அவங்க பார்த்துக்கொள்வாங்க உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்க செய்யும். அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கேற்ற ஒரு உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியத்தையும் லாபத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை ஒரு ஏற்ற இறக்கம் சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி தாமதம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி பார்த்தா உங்களுக்கு ஒன்று சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அதனால் எந்த விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக முடிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் பிரகாசமாகுது. அதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் திறமையை வெளிப்படுத்தி கொஞ்சம் அடுத்த கருத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர் கூட கொஞ்சம் பயணம் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த விவாதங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. விவாதங்களை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். நல்ல விவாதமாக இருந்தால் கிடைக்கும். அதனால் அந்த விவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது, அமைதியாக இருப்பது நல்லது. பார்த்துங்க. வியாபாரத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு கூட்டாளியாக சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒரு நெருக்கம் உண்டாகக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. மற்றபடி சாந்தம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமையாண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.